நடிகரும் விளையாட்டு வீரருமான அஜித்குமார் அவர்கள் தன் ரசிகர்களுக்கு புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அஜித்குமார் அவர்கள் சினிமா துறையில் உயர்ந்த இடத்திலும் விளையாட்டுத் துறையிலும் இந்தியா அளவில் சிறந்து விளங்குகிறார். சினிமா, விளையாட்டு, துப்பாக்கி சுடுதல், விமானம், கார் ரேசிங், பைக் ரேசிங், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து இருக்கிறார். பல துறைகளிலும் சாதித்து அசத்தி வருகிறார். இந்நிலையில் அவர் ஏற்கனவே ரசிகர்களுக்கு அன்பு வேண்டுகோள் ஒன்றை ரசிகர்களுக்கு, நண்பர்களுக்கும் அபிமானிகளுக்கு அறிக்கை வெளியிட்டு இருந்தார். தன்னை யாரும் தல என்று அழைக்க வேண்டாம், தன்னை அஜித்குமார் அல்லது ஏகே என்று அழைக்கலாம் என்று கூறியிருந்தார். இந்த அறிவிப்பின் ரசிகர்கள் அன்புடன் ஏகே என்று அழைத்து வந்தார்கள். இப்போது இந்நிலையில் தமிழக அரசியலில் நிறைய மாற்றங்கள் வரவே அரசியல் பொதுக்கூட்டங்களிலும் கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் புதிதாக கடவுளே, அஜித்தே என்று கோஷங்கள் வருகிறது. இது என்னை வருத்தம் அடைய செய்கிறது என்று அதற்காக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார் அஜித்குமார் அவர்கள். சமீபமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் க அஜித்தே என்ற இந்த கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கிறது. எனது பெயரைத் தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னொட்டும் சேர்த்து அழைக்கப்படுவதில் நான் துளியும் உடன்படவில்லை. எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். எனவே பொது இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். அன்புடன் அஜித்குமார் என்று அறிக்கையில் அஜித்குமார் அவர்கள் தெரிவித்து இருந்தார்.